ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான நெக் டிசைன் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெக் டிசைனுக்கு நான் புடவையோட துணியையும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா நெக் வந்து உங்களுக்கு ரவுண்ட் நெக் வேணாலும் ஸ்டிச் பண்ணி இந்த நெக் வைக்கலாம். அது இல்லாத பானை நெக் வேணாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாலும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா ஹேண்ட் இதுதான், பஃப் ஹேண்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் இந்த ப்ளவுஸ்க்கு. இப்போ நான் நெக் என்ன டிசைன் அப்படிங்கிறதையும் இப்போ உங்கள்கிட்ட நான் ஸ்டிச் பண்ணி காட்டிடுறேன். பேக் பார்ட் ஃபுல்லும் நான் வந்து தச்சு திருப்பி வச்சிட்டேன். நெக் எல்லாமே தச்சு முடிச்சுட்டு இதுக்கு மேலே தைச்ச ப்ளவுஸில் எப்படி ஒரு நெக் டிசைன் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள். இப்போ நான் அகலம் ஒரு நாலு இன்ச்சு வச்சு புடவையோட கிளாத்தை நெட்டுக்கும் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. நமக்கு போதுமானது. என் என்ன நெக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரில் நெக் தான். இந்த ஃப்ரில் நெக் வந்து நான் உங்களுக்கு நான் தைச்ச பிறகு பாருங்கள் சூப்பராக இருக்கும். நமக்கு ரொம்ப யாராவது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தைக்க சொன்னாங்க அப்படின்னா நமக்கு குயிக்காக வேலை முடியணும் அப்படின்னா இதே போல் டிசைன் வந்து நீங்கள் தைச்சி பாருங்கள், குயிக்காக வந்து தைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதே போலே நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். எதுக்காக இப்படி ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ரோப் மாதிரி ரெடி பண்ணி நம்ம சுருக்கம் வைக்கும் பொழுது நமக்கு மெயினாக வந்து பிசுறு வெளியே தெரியாது. அதனால தான் இப்படி ஒரு ரோப் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு பாருங்கள், இப்படி குறுக்க தையல் ஓட்டிட்டு இப்போ உங்ககிட்ட வந்து இந்த ரோப் மாதிரி நம்ம திருப்பிக்குவோம். இப்போ எப்படி திருப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி இதே போல் சீவல் குச்சி ஏதாவது இருந்ததுன்னா இதே போல் நீங்கள் திருப்பும் பொழுது குயிக்காக திருப்பிடலாம். ஊசியை விட்டு திருப்பும் பொழுது கூட நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இதே போல் நம்ம திருப்பும் பொழுது குயிக்காக திருப்பிடலாம். பாருங்கள், இப்படி உள்ளே விட்டு இப்போ நான் நல்லா திருப்பிக்கிறேன். இந்த நெக் டிசைனுக்கு நான் எவ்வளோ ரேட் வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து முந்நூறுரூபா தான் வாங்கியிருந்தேன். இந்த நெக் டிசைனுக்கு கைக்கும் இந்த நெக்குக்கும் சேர்த்து நான் முந்நூறுரூபா வாங்கியிருந்தேன். இது ஒரு அழகான வந்து ஒரு ஃப்ரில் நெக் டிசைன் தான். மித்தபடி பார்த்தீங்க அப்படின்னா லேஸ் எல்லாமே வந்து கஸ்டமர் வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த நாட்டு லேஸ் எல்லாமே வந்து கஸ்டமர் ஸ்டோனு இதெல்லாமே வாங்கி கொடுத்துட்டாங்க. பாருங்கள், இதே போல் திருப்பிட்டு இப்போ நம்ம சுருக்கம் வச்சுட்டு வந்துடுவோம். சுருக்கம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த பெரியவங்களுக்கு வந்து நம்ம உள்பாவடை தப்போம் பார்த்தீங்களா, அதில் எப்படி கொஞ்சம் ஓரளவுக்கு சின்ன சின்ன சுருக்கமாக கொடுப்போம் பாருங்கள். அதே போலே நம்ம சுருக்கம் கொடுத்துட்டு வந்துடலாம். அப்படியே தள்ளி தள்ளி விட்டு அந்த சுருக்கம் நம்ம தைக்கும் பொழுது எப்படின்னா அந்த சுருக்கத்தோட அளவுகள் வந்து ஒரே மாதிரியே இருக்கணும். ஒரு சுருக்கம் சின்னதாக ஒரு சுருக்கம் பெருசாக வைக்காமல் ஒரே லெவலாக கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ நகர்த்தி நகர்த்தி இதே போல் சுருக்கம் வச்சுட்டே வந்துடுவோம். துணி ஓரளவுக்கு கொஞ்சம் நீளமாகவே ஒரு ரெண்டு பீஸாக எடுத்துங்க பாருங்கள். இப்படி தான் சுருக்கம் வைக்கணும். சுருக்கம் வச்ச பிறகு இப்போ நான் நெக் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் ஓரத்துலேயே இந்த லே இந்த ஃப்ரில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியதுதான். நான் தச்சு வச்சுருக்கேங்களா, இந்த ஃப்ரிலை வந்து ஓரமாகவே அப்படியே தையல் எப்படி ஓட்டுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த துணியை வச்சு நம்ம கிளாத்தை வச்சு தைக்கும் பொழுது இந்த ஃப்ரில்லை வச்சு தைக்கும் பொழுது கழுத்துக்கு அந்தான அந்த ஃப்ரில் போகாத அந்த பேக் பார்ட்டுக்குள்ளேயே தான் அந்த ஃப்ரில் வந்து வரணும். நகர்த்தி வைக்கக்கூடாது. அப்போ பின்னாடி பார்க்கும் பொழுது அந்த பிங்க் கலர் துணி வந்து தெரியக்கூடாது.
பாருங்கள், இப்படி தான் தைச்சிட்டே வரணும். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பொறுமையாக அதே போல் தைச்சிக்கிங்க. யாராவது ரொம்ப அர்ஜென்ட்டாக அவசர டைம்லாம் கேட்கும்பொழுது கண்டிப்பாக அனைத்து தோழிகளுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதே போல் நம்ம தைச்சி முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன் லைன் மட்டும் லேஸ் ஒர்க் பண்ணிக்கிறேன். அது வந்து லேஸ் வந்து கஸ்டமர் தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், மெலிசான லேஸ் தான், ரொம்ப பட்டையாக இல்லை, ஓரளவுக்கு மெலிசான லேஸ் தான். இப்போ நான் அந்த லேஸை வச்சு ஓரமாக ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அப்படி பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு ஓரமாக தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு லேஸையும் வச்சு ஓரமாக ஸ்டிச் பண்ணிகிட்டு வந்துடுவோம். நடுப்புற வைக்கக்கூடாது. இப்போ அப்படியே தையல் ஓட்டிகிட்டே வந்துடுறேன். யாராவது இதே போல் வந்து டிசைன் தைக்க சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக முந்நூறு ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். கஸ்டமரே லேஸ் எல்லாமே லைனிங் ப்ளவுஸு, அது இல்லாத பார்த்திங்கன்னா லேஸு ஸ்டோனு இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் தாராளமாக அந்த டிசைனுக்கு நீங்கள் முந்நூறுரூபா வாங்குங்க. இதே வந்து நீங்கள் லைனிங் ப்ளவுஸு அது இல்லாத பார்த்தீங்கன்னா லேஸ்லாம் நீங்கள் எடுத்து தைக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தனியாக ரேட் வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லி வாங்குங்க. பாருங்கள், அவ்வளோதான். இதே போல் ஃப்ரில்ஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு லேஸும் ஒரு லைன் வச்சுட்டேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதே போல் இப்போ நான் சதுரமாக ரெண்டு பீஸ் வந்து கட்டமாக அப்படி வெட்டி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி உயரம் ரெண்டரை அகலம் ரெண்டரை இன்ச் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இந்த ஷேப்பில் முக்கோண ஷேப்பில் மடிச்சிக்கலாம். மடிச்சுட்டு இந்த நாட்டை நல்லா அப்படி உள்ளே விட்டு அப்படியே ஒரு மடி மடித்து அதுக்கு பிறகு ஒரு தையல் ஓட்டிக்குவோம். எதனால் மடித்து தையல் ஓட்டணும் அப்படின்னா அப்போ தான் நமக்கு வந்து இந்த நாட்டு திருப்பும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா எதுவும் வந்து பிசுறு தெரியாமல் இருக்கும். அதனால தான். இப்போ அப்படியே திருப்பி காட்டுறேன் பாருங்கள், நல்லாயிருக்கும் பார்க்க. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். பிசுறு வந்து நமக்கு தெரியாது. மடிக்கும் பொழுது இந்த பிசுறெல்லாம் உள்பக்கமாக போயிடும். இதுவும் அதே போல் தான். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, மறுபடி ஒரு மடிப்பு. இப்போ இந்த நாட்டை உள்ளே விட்டு நல்லா இப்போ ஒரு மடி மடித்து அப்புறம் தையல் ஓட்டணும். பாருங்கள், இந்த நுனி பக்கமாக அப்படி ஒரு மடி மடிச்சிருங்க. இப்படி மடிச்சுட்டு மறுபடி தையல் நல்லா ரஃப் அடித்து தையல் ஓட்டிடலாம். இப்படி இதே போல் தையல் ஓட்டின பிறகு இப்போ திருப்பிக்குவோம். இது எதுக்கு இப்படி பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரில்லை வச்சு ஸ்டிச் பண்ண தான். ஒரு அடையே ஒரு பூ மாதிரி அப்படியே நல்லா மடித்து பாருங்கள், இங்கே கரெக்டாக நடுப்புற டிக் பண்ணிவிட்டு பாருங்கள், இதே போல் அப்படி இந்த நாட்டை மடிச்சுக்கிங்க. இப்படி மடக்கி வச்சு இப்படி ஸ்டிச் பண்ணும்பொழுது பார்க்க அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஆடம்பரமாக இல்லாத ஒரு நீட்டான டிசைன் மாதிரி தெரியும். இப்போ நல்லா தையல் ஓட்டிங்க, நல்லா ரஃப் அடிச்சுக்குவோம். அந்த நாட்டு வந்து நல்லா பிரியாத அளவுக்கு ரஃப் அடிச்சுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு தையல் ஓட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ தையல் ஓட்டி எடுத்துட்டு இப்போ இதில் ஒரு அழகான ஒரு ஸ்டோன் வந்து ஒன்று வச்சுக்கிறேன். இந்த புடவைக்கு மேட்சாக பாருங்க, அவங்க நாட் மணி எல்லாமே வாங்கி கொடுத்துட்டாங்க. அந்த ஸ்டோனும் வந்து கஸ்டமரே வாங்கி கொடுத்துட்டாங்க. இதுக்கு அழகாக வந்து ஒரு ஸ்டோன் வச்சு நம்ம கம் போட்டு ஒட்டிக்க வேண்டியதான். கம் போட்டு ஒட்டிட்டோம்னா பார்க்க இந்த டிசைன் வந்து நீட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூபாக்குள்ளே ஒரு நீட்டான ஒரு சூப்பரான நெக் டிசைன் ரெடி பண்ணியாச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.